எல்லா தீமைக்கும் ஆணிவேராக இருப்பது நம்முடைய கண்கள். பிரியமானவர்களே, இந்த கண்களை பரிசுத்தமாக நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்றால் அதுவே பெரிய காரியம். உங்களுடைய சிந்தனை பரிசுத்தமாக இருக்கிறதா என்று பாருங்கள். சிந்தனை இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுல ஏதாவது பதிவானது ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி என்றால் நீங்கள் பாடுகின்ற பாடல் அசுத்த பாடல்களையோ, நீங்கள் பார்க்கின்ற சினிமா சீரியல்களையோ, நீங்கள் பாடி பாடி அல்லது சினிமா படங்களையும் சீரியல்களையும் மொபைல் அநேக அசுத்தங்களை பார்க்குறீங்க, ஹாரோஸ்கோப் பார்க்குறீங்க, அசுத்தமான நீலப்படங்கள் பார்க்குறீங்க, தேவையில்லாத அசுத்தங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது இவை எல்லாம் உங்களுடைய சிந்தனையிலே ஸ்டோர் ஆகிறது, எல்லாமே பதிய வைக்கப்படுகிறது. இதனால் உங்களுடைய சிந்தனை அசுத்தமாகிறது. பிரியமானவர்களே, அந்த அசுத்தமான சிந்தனையோடு நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் கண்களிலே பரிசுத்தத்தை நீங்கள் இழக்கின்றீர்கள். இந்த கண்களை பரிசுத்தமாக வைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய சிந்தனை முதலிலே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சிந்தனை பரிசுத்தமாக இருந்தால் கண் பார்வையிலே பரிசுத்தம் இருக்கும், வாயின் வார்த்தைகளிலே உங்களுக்கு பரிசுத்தமாக இருக்கும். நம்முடைய கண், காது.